வணக்கம் நண்பர்களே. இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியிலே ஒரு அதிர்ச்சியான தகவல் உண்டு. போலீசாரால் இலஞ்சங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது, இந்த ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். லஞ்சங்கள் வாங்க முடியாது என்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். இது ரெண்டு மூன்று இடத்துல இலங்கையில நடந்திருக்கிறது. இது பற்றிய ஒரு விரிவான தகவல் உண்டு. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் தொடங்க போகுது என்று சொல்லி இந்த ஐநா மன்றத்தினுடைய மனித உரிமைகள் அமர்வின் போது ஐநா மன்றத்தில் எழுப்பப்பட்ட சில கோரிக்கைக்கு அமைய விரைவில் மாகாண சபை தேர்தல் இலங்கையில் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டது. அதனுடைய எதிரொலியாக சில அரசியல்வாதிகள் இப்ப கிளம்பி இருக்கணும். மாகாண சபை தேர்தலோடு என்றாலும் தாங்கள் தங்களுடைய வேலை திட்டங்களை செய்யலாம் என்று சொல்லி துவங்கியிருக்கணும். இது பற்றின செய்தி உண்டு. இந்த ரெண்டு செய்திகளை முன்றைய செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து இணைகிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் அதை பதிவு செய்து கொண்டால் எனக்கு ஒரு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு வரலாம். போலீசாருக்கு லஞ்சம் கொடுக்கலாம், போலீசாரை கைவிட்டு கொடுத்து ஒரு சரி கட்டலாம் என்றால் குற்றச் செயல்கள் கூடுதலாக பெருகி கொண்டிருக்கும் என்று சொல்லித்தானே ஒரு ஒரு தியரி ஒன்று இருக்குது. அந்த போலீசார் லஞ்சம் வாங்காம இருக்கிறதுக்கு காரணமாக இருக்க வேணும் என்று சொன்னால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கடுமையாக இருக்க வேணும். அதுக்கு மேலே ஆட்சியில கொஞ்சம் இறுக்கம் இருந்தால்தான் இந்த நிலவரம் தொடரும் அல்லது அதை அதை வழி கொண்டு வழுக்கி கொண்டு வரலாம் என்ற ஒரு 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 கருத்து இருக்கிறது. நான் சொல்றேன், நான் சில வேளையில் என்ன மாதிரி என்று சொன்னால் முன்னைய காலங்களில் சொல்லுவேன், சில பேர் திருடரா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, நாங்கள்லாம் திருந்தி நடக்கணும் என்றெல்லாம் சொல்லுவேன். இந்த நான் வந்து இந்த ஐரோப்பா நாட்டுக்கு வந்திருக்காவிட்டால் நான் அந்த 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 சொற்கூற்றை சரி என்று எடுத்திருப்பேன். இங்கே வந்த அப்புறம் தான் தெரியுது, இங்கே வந்து சட்டம் ஒழுங்கை நீங்கள் கை பின்பற்றியே ஆகணும். சட்டம் ஒழுங்கு பின்பற்றாவிட்டால் தண்டனை உடனடியாக கிடைக்கும், பணத்தில் தண்டனைகள் கிடைக்கும். அடுத்ததாக பேந்து பேந்து அடுத்த அடுத்த நிலவரத்துக்கு கொண்டு வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் சிறைக்கு போறதெல்லாம் வரும். ஆனபடியால் இங்கே வந்து சட்டம் ஒழுங்குவை பின்பற்று மக்கள் பின்பற்றுவதற்கு காரணமாக இருக்கிறது இந்த நாட்டினுடைய தண்டனை சட்டங்கள் என்றதால நான் நடுவே சொல்றேன், நான் ஆக்களுக்கு சொல்றேன், நான் இந்த நாடு ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரதா இருந்தால் மக்களாலே எல்லாம் இல்லை. இந்தியாவில் எல்லாம் சொல்லுவேன், நாங்கள்லாம் திருந்தோணும், நாங்கள் அதை செய்யக்கூடாது. மற்ற சில குற்றங்களை செய்து போட்டு அதுக்கு சில வியாக்கியானங்கள் செய்கிறது சொல்றது அதுகளெல்லாம் நடக்கும். அங்க வந்து த இது இதுக்கு இது செய்யக்கூடாது, இதை இப்படித்தான் செய்யணும் என்று சொன்னால் அப்படியே பின்பற்றினால் குற்றச் செயல்கள் இருக்காது.
இந்த வகையில இந்த அரசாங்கம் வந்ததுக்கு புதிய புதிய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு, புதிய அரசாங்கம் என்று சொன்னால் அது குறிப்பாக அனுரகுமாரதிசநாயக்க அவர் ஜனாதிபதியாக வர இல்லை என்று சொன்னால் அது இந்த கட்சியிலே யார் யார் தலைமை, எவர் தலையாக இருக்கிறாரோ அவருடைய நடவடிக்கைகள் தான். அவர் வந்ததுக்கு பிறகு நிறைய ஊழல்கள் குற்றச் செயல்கள் குறையப்பட்டு விட்டது. ஆரம்பத்தில் தெரியல, கொஞ்சம் காலம் போக போக தெரியுது அவர் நேரடியாகவே சில விடயங்களுக்கு தலையிடுகிறார் என்று சொல்லி கேள்விப்படக்கூடியதா இருக்குது. இலஞ்சம், குற்றச் செயல்கள், மற்ற கையூட்டுக்கள், ஊழல்கள் எல்லாத்துக்கும் எதிர்ப்பான அரசாங்கமாக இருக்கிறபடியால் நிறைய கைதுகளும் நடைபெறுகிற நடைபெற்று கொண்டிருக்கிறதாலையும் இப்போ சமீபத்தில் நடந்த இந்த குற்றவாளிகள் பாதாள உலக குழுக்கள் மற்றும் இந்த ஆயுத கலாச்சாரம் இவைகளை அடக்குறதுக்கு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வந்தது. அந்த இடத்துல தெரிஞ்சு போச்சுது போலீசாருக்கு கையூட்டு வாங்கினால் சுற்றி வளைச்சு வந்து இந்த குற்றச்செயல் தங்களில் வந்து முடியும், இது விசாரணை செய்து கொண்டு வரைக்க தாங்கள் கையூட்டு வாங்கி விட்டது என்றது வந்துடும். ஆனபடியால் குற்றச்செயல்கள் ஈடுபடக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது என்று சொல்லி போலீசாரே இப்ப புரிதலுக்கு வந்துட்டுது. அப்ப இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிடல் நடவடிக்கை தான் இப்படி கொண்டு வந்து முடிச்சிருக்கு. அதே போல நேற்றைய தினம் ஒரு ஒரு நாட்களுக்கு முதல் அன்று நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்திலே ஒரு புதிய கார்ல, நம்பர் பிளேட் இல்லாத கார்ல ஒருத்தர் ஒரு ஒரு வித்தியாசமாக போயிருக்கிறார். போலீசார் மறைச்சு அதை விசாரணை செய்த இடத்தை அவர் ஒரு பிரபல வர்த்தகருடைய மகன் என்று சொல்லியும் அவருடைய காருகளில் போதை வஸ்து, போதை மருந்துகள், இந்த ஹீரோயின் என்று சொல்லக்கூடிய ஒரு பதினோரு கிராமுக்கும் மேல் அதிகமான ஹீரோயின் போதைப் பொருள் இருந்திருக்குது. போதைப் பொருள் இருந்தால் ஆரண்டு பார்த்தால் அவர் ஒரு வர்த்தகருடைய மகன். முன்பும் ஒரு முறை போதைப் பொருள் வச்சிருந்ததாக பிடிபட்டு இப்ப இந்த முறை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொண்டு பிணையில வழியில வந்தவர் என்று சொல்லியும் இந்த முறை பிடிபட்டோடனே உடனடியாக கேட்டிருக்கிறார், காசு எல்லாம் லஞ்சம் எல்லாம் தங்களை விடுங்கோன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அவர்களுக்கு பெரிய வர்த்தகர் வர்த்தகருடைய மகன் என்று சொல்லிக்க போலீஸ் செல்வாக்கு எல்லாம் இருந்திருக்கும். அப்படித்தானே இந்த இலங்கையினுடைய நடைமுறை. வர்த்தகர்கள் பெரிய முதலாளிமார், பெரிய பெரிய ஆட்கள், பெரிய அரசியல்வாதிகள் என்றால் அவர்களுக்கு போலீஸ் என்ற செல்வாக்கு இருந்திருக்கும். அப்போ அவர் கேட்டிருக்கிறார், எனக்கு காசு எல்லாம் விடுங்கோ, நான் யாருன்னு தெரியுமோ அப்படின்னு சொல்லி போலீஸ் அதை மறுத்துட்டு மறுத்து அவரை உடனடியாக கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம், இலங்கையில மாற்றம். இதே போல சமீபத்தில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டவர்கள், அவர்கள் ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடியதாகவும் வீட்டில் வச்சு பிற அடாவடியாக சத்தம் போட்டு கொண்டாடைகளை யாரோ சொல்லி கொடுத்து அங்கே போய் போலீசார் பூந்து அந்த வீட்டை செக் பண்ணின இடத்துல அங்கே ஹெரோயின் போதைப் பொருள், மற்றது ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வாள் போன்ற பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் பேரம் பேசியிருக்கணும், தங்களை விடுங்கோ இருபது லட்சம் ரூபாய் தரலாம்னு சொல்லி போலீசார் ஒத்துக்கொள்ள இல்லை. ஒத்துக்கொள்ளாமலுக்கு உடனடியாக அவர்கள் இருவரையும் கைது செய்து அவரோட சேர்ந்தவர்களையும் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி அடுத்த நடவடிக்கைக்கு கொண்டு போய் விட்டாச்சு. அப்ப இந்த போலீசாரில் இருந்து கணக்க மாற்றங்கள் வருது. இந்த போலீசாருடைய மாற்றங்களுக்கு முழு காரணமாக இருக்கிறது இந்த அரசாங்கம் என்றதை தான் நான் இங்கே சுட்டி காட்டுறேன். இதே போன்ற ஒரு நடவடிக்கை தென்பகுதியிலே நடந்திருக்குது. தென்பகுதியில வந்து அதுருகிரிய என்று சொல்லி ஒரு இடத்துல ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஹீரோயின் போதைப் பொருளோட ஒரு ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களும் இந்த போலீஸ் பிரிவு ஒரு ஒரு போலீஸ் குரூ குரூப்பா போய் தான் அவர்களை பிடிச்சிருக்கணும். நூறு கோடி ரூபாவுக்கும் மேலாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. போலீசார் அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லை. அந்த போலீசார் ஒருத்தர் அதுல அந்த தலைமை போலீஸாக இருந்தவர் மறுத்துட்டார், அதெல்லாம் முடியாது, ரெண்டு கோடியில நீ எத்தனை கோடி வந்தாலும் தர முடியாதுன்னு சொல்லி அவர்களை கைது செய்து உள்ளுக்கு போட்டாச்சு. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த நாட்டினுடைய தலைமை தலைமை எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் நாடு இருக்கும். அந்த தலைவர் கொள்ளுற கொள்கைகளும் எடுத்து வைக்கிற திட்டங்களும் இந்த நாட்டில் ஒரு தண்டனை சட்டத்தை எப்படி அமுல்படுத்த வேணும்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிற தன்மையையும் இந்த நாட்டின் தலைவருக்கு இருக்கிறபடியால் அந்த தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமாரதிசநாயக்க அவ்வளவு கராரா இருக்கிறபடியால் இன்றைக்கு இந்த நாட்டில் ஊழல் லஞ்சம் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போகுது. இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் அதிகமண்ட மாதிரி இருக்கு. இரண்டு வருடங்கள் போகுமா இருந்தால் இந்த நாடு ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிடும். ஒரு சுப சுபீட்சமான நல்ல ஒரு நாடாக, ஒரு பயம் இல்லாமலுக்கு ஆட்கள் போய் வரக்கூடியதாகவும், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், இந்த ஐஸ் போதைப் பொருட்கள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கும். வேற மதுபானங்களை மாறி இருப்பார்கள், மக்கள் மாறிடுவார்கள் மதுபானங்களுக்கு மாறி. கசிப்பு குடிச்சா கூடி பரவாயில்லை ஓரளவுக்கு. இந்த போதைப் பொருள் மற்றது கஞ்சா எல்லாம் ஆக்களை கொண்டு போய் வேறு எங்கேயோ கொண்டு விட்டுடும். கசிப்பும் தவறான சாமான் தான் நான் சொல்றேன் சும்மா ஒரு கதைக்கு. ஓரளவுக்கு மதுபானத்தை இது குடிச்சிட்டு போ போதையோட இருந்தால் பரவாயில்லை, அது கூட கூடாது. அதை திருந்தி நடந்து கொள்ளலாம், அதை கைவிடலாம், ஓரளவுக்கு கைவிடலாம். குடி மதுபானத்தை எல்லாம் கைவிட்டுட்டு இருக்கலாம். இந்த போதைப் பொருள் எல்லாம் இவர்களை விடாது. அவர்கள் அந்த போதைப் பொருளை தொட்டவர்களை அந்த போதைப் பொருள் தன்னுடைய வசமாக்கிடும் என்றபடியால் அது ஒரு மோசமான ஒரு ஒரு பொருளாக இருக்கிறபடியால் இந்த அரசாங்கம் வந்தபடியால் ஓரளவு நம்பிக்கை. இந்த அரசாங்கம் விரைவில் என்று சொன்னால் எந்த அளவுக்கு போய் முடியும் இலங்கை என்றதை இப்போ யோசிக்க பயமா இருக்கு. அதோட அடுத்த இன்னொரு செய்தியாக மாகாண சபை தேர்தல் வரப்போகுது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று அடிபடுகிறது. இப்ப சமீபத்தில் நடந்த ஐநா மனித உரிமை ஆணையத்தில் உள்ள சில கோரிக்கைகளுக்கு அமையவும் அங்க கேட்டிருக்கணும், இலங்கை அரசாங்கத்தை கேட்டிருக்கணும், நீங்கள் மனித உரிமைகளை மீறின செயலாகத்தான் இலங்கையில கூடுதலான வேலை செய்து கொண்டிருக்குது, மனித உரிமைகளை நீங்கள் மதித்து நடக்கணும், ஆனபடியால் அங்க வந்து ஒரு மாகாண சபை தேர்தலை விரைவில் வைக்க வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டதாக அமைய அரசாங்கம் பார்த்திருக்குது. சர்வதேச கண்காணிப்புக்குள்ள இந்த நாட்டில் உள்ள குற்றச்செயல்களை விசாரிக்கிறது போன்ற விடயங்கள் கடுமையான விடயங்களாக இருக்கிற பொழுது இந்த இல்ல சர்வதேசம் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய மாகாண சபை தேர்தலை வைக்கிறது வச்சு விட்டா நல்லது என்று நினைச்சு போட்டு மாகாண சபை தேர்தலை வைக்கிறதுக்கான முஸ்தீபுகள்ல இந்த அரசாங்கம் இறங்கி இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த சில அரசியல் வியாதிகளுக்கு, அரசியல்வாதிகளிலே அரசியல் வியாதிகளுக்கு பெரிய கொண்டாட்டமா போயிட்டுது. இப்போ அடுத்த கட்டமாக நானும் நீயும் முதலமைச்சராக வாரேன்னு சொல்லி போட்டி போட்டு கொண்டு நிற்கணும். எல்லாம் விரும்பத்தகாத மக்கள் விரும்பாதாக்கள். சுமந்திரன் அவர் சொல்றார், கட்சி கேட்டுக்கொண்டால் கட்சி கேட்டுக்கொண்டால் அவர் கட்சி என்று சொல்ல மாட்டார், கட்சி கட்சி கேட்டுக்கொண்டால் நான் தேர்தலில் நிற்கிறதுக்கு தயங்க போறது இல்லை, நான் கேட்க போறேன். அவருக்கு தெரியும் தனக்கு தம் வாக்கு போட மாட்டாங்க, மக்கள் ஆதரவில்லை என்று தெரியும், அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் மற்றது ஸ்ரீதரன் அவர்களும் இணைந்து அவர்கள் நினைச்சிருக்கிறோம், ஒரு வடக்கில் ஒரு நல்லவராக மக்கள் மதிக்கக்கூடியவராக ஒருத்தரை நிறுத்தினால் வெற்றி பெறலாம் என்று நினைச்சிருக்கிறோம். அவர்களும் அரசியல்வாதிகள்லாம் இல்லை என்று சொல்லல, அரசியல்வாதிகள்லாம் நினைச்சிருக்கணும். நினைச்சு போட்டு அவைகள் தெரிவு செய்த ஆள யாரென்று பார்த்தால் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை முதலமைச்சர் தேர்வுக்கு போட்டியிடுறதுக்கு நிறுத்த போறதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரனும் சிந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு அரசல் புரசலாக ஒரு ஒரு தகவல் தான் வெளியில வந்து கொண்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு சரியோ தெரியல. அதுல இளஞ்செழியன் ஒத்துக்கொள்றாரோ ஒத்துக்கொள்ள இல்லையோ அது அடுத்த அடுத்த நடவடிக்கை. இதே போல இதுக்கு முதல் ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முதல் அர்ச்சுனா ராமநாதன் சொல்லிக் கொண்டவர் என்ன மாதிரி சொன்னா, தேசிய தலைவருக்கு அடுத்ததாக தான் மதிக்கிறது இளஞ்செழியனை மதிக்கிறேன்னு, அவர் கடவுள் மாதிரி, அவர் சொல்றபடி நாங்கள் கேட்போம், கட்சியின் தலைவராக்குவோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தவர். இன்றைக்கு மாற்று இடத்துக்கு அவர் தெரிவு செய்யப்பட போறார் என்று அறிஞ்ச உடனே அர்ச்சுனா ராமநாதன் என்ன என்னென்னு என்று சொல்றோன்னு தெரியாமலே கதைச்சு கொண்டிருக்கிறார். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பின்னாலேயும் கொஞ்சம் பேர் அவருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற மண்டைகளை எப்படி என்று தெரியல. இது ஒரு எனக்கு ஒரு அதிசயமாக நான் ஒரு ஒரு ஒன்று நடவடிக்கையா இருக்குது. அவர் வந்து இன்றைக்கு பார்த்தேன்னு ஒரு லைவ்ல வந்து யாரோ அவருக்கு எதிராக கொமெண்ட் எழுதிட்டோன்னு அவர் சொல்றாரு. உடனே உங்களுடைய அடுத்த வீட்டுக்காரருக்கு நன்றி சொல்லுங்க, நீங்கள் அது என்னடா உன்னுடைய அப்பனுக்கு பிறக்கவில்லை என்று சொன்னால் தானே. அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது தமிழ்ல, அப்படி சொல்ற மாதிரி தானே இருக்குது. ஒரு அதை ஒரு ஒரு உள்வாங்கி கொண்டு ஒருவர் தெரியாதனமாக ஒரு கொமெண்ட் எழுதிட்டார் ரெண்டு சொல்லி போட்டு அதை ரிஜெக்ட் பண்ணி போட்டு போனால் அவரும் பார்ப்பார், பாருன்னு இந்த கொமெண்டுக்கு ஒரு மறுமொழியும் போட இல்லையடா, இந்த கொமெண்டை கவனிக்க இல்லையோ தெரியலையோன்னு சொல்லி போட்டு அடுத்த தரம் அதை செய்ய மாட்டான். இப்படி சொன்னோன்னே இன்னும் வேற மாதிரி எழுதுவாங்க. மற்றது இளஞ்செழியன் அவர்களை வேற மாதிரி, இளஞ்செழியன் எல்லாம் நேரடியாக அவரோட அரசியல் போட்டிக்கு வர இல்லை, அவர் வேறு யாரோ ஒருத்தர் நிறுத்த போறோன்னு சொல்லி நிறுத்தப்படுதோ நிறுத்தப்பட இல்லையோ தெரியல, இளஞ்செழியன் வார யாரோ வர இல்லையோ தெரியல. ஆனால் அதுக்கிடையில வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவரை ஒரு அவருடைய அங்கவீனத்தை சுட்டி காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன் என்று சொல்லி சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இது எந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவும் எந்த அளவுக்கு ஒரு சிந்தனையினுடைய இது என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. அது இது எல்லாம் இப்படி எல்லாம் இப்படி ஆட்கள் வந்து ஒரு மக்களுக்கு என்ன செய்யணும்? பார்க்க போனால் அர்ச்சுனா ராமநாதன் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களின் போது கூட எல்லா இடமும் கையெழுத்து வைக்காமலுக்கு போம் நிரப்பி கொடுத்தது என்று சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. வேணும் என்று தான் அவர் செய்தவர் என்று சொல்லியும், தனக்கு வெல்லக்கூடிய ஒரு இடங்களை இடங்களை தவிர மற்ற இடங்களை அவர் கவனிக்க இல்லை என்று சொல்லி சொல்லினோம். அதே போல இந்த மாகாண சபை தேர்தலில் அவர் நிற்க போறது இல்லை. அவர் சொல்லி கொண்டிருக்கிறார், நிப்பன் நிப்பன் நிற்கிறார். அதை நம்புறதுக்கு ஒரு முந்நூறு பேர் இருக்கணும். அந்த அளவு பேர் நம்பிக்கொண்டிருக்கிறார். அவன் வயிற்றுல அவன் கடைசி நம்பிக்கையில் என்ன விழுதோ தெரியல. இப்ப அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். உள்ளு அங்க போனதுக்கு பிறகு என்னென்ன சிக்கல் வருதோ தெரியல. ஏனென்று சொன்னால் அவர் குடுவடிச்ச நீங்களாப்பா, நீங்கள் எல்லாம் பக்கத்து வீட்டு பிறந்த நீங்கள் என்று சொல்லி கொண்டிருக்க ஒருதன் ஒருதன் மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஒருதன் கோபம் பெறும், ஒரு இடத்துல ஏதாவது சந்திச்ச இடத்த கையை கையில நீட்ட பார்ப்பாங்க, ஏதாவது செய்ய பார்ப்பாங்க. அதோட பார்க்கல இவர் தேர்தலில் நின்றாருண்டா இவருக்கு வாக்குகள் எவ்வளவு விழுமண்டு நம்பிக்கை ஒரு ஒரு சந்தேகம்தான். அவர் அதோட நான் என்ன பொறுத்தளவில் நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், இப்ப இதுக்கு வெளிநாடுகளில் நிற்கும் பொழுது அவர் கொஞ்சம் நிதி அல்லது தன்னுடைய இருப்பை தக்க வைக்கணுக்காக கதைக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவர் தேர்தலில் நிற்க மாட்டார் என்றுதான் என்னுடைய நூறு வீத நம்பிக்கை. அவர் மாகாண சபை தேர்தலில் நின்று தேர்தலில் நிற்க மாட்டார். தேர்தலில் நிப்பன் நிப்பன் என்று சொல்லி கொண்டிருப்பார். மற்றது ஒரு பிரச்சனை வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்ய போறேன், நான் அரசியல் இருந்து வெளியேற போறேன் எல்லாம் சொல்றவர். இப்படியெல்லாம் சொல்லிக்க அவர் வேறு ஏதோ ஒரு காரணத்தால சொல்றதே தவிர அப்படி செய்யறதில்லை. அதே போல ஏதோ ஒன்றுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார் அந்த மாதிரி இருக்குது. இப்ப பேர்லின்ல இருக்கிறார் என்று சொல்றார், தன்னுடைய சொந்த மண் என்று சொல்றார். உணர்வு மயமாக சில இதெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு போறதெல்லாம் வேலைக்கு ஆகுமோ தெரியவில்லை என்றதுதான் என்னுடைய கருத்தும். சரி நண்பர்களே, நான் இப்ப இன்றைக்கு இந்த செய்தியை கொண்டு வந்தது என்னென்றால், அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இலங்கையில நிறைய மாற்றங்கள் தென்பட தொடங்கி இருக்குது. குற்றவாளிகள் குற்றச் செயல்களில் ஈடுபடுறதெல்லாம் குறைஞ்சிருக்குது. கைதுகள் நடவடிக்கைகள் நடக்கிறது. போலீசார் எல்லாம் லஞ்சம் வாங்குறத நிறுத்துறதுக்கு முழுக்களை நிறுத்த இல்லை என்று சொன்னாலும் நிறைய பேர் யோசிக்க தொடங்கி இருக்கணும். ஏனென்றால் லஞ்சத்தை வாங்கி ஒரு குற்றவாளியை விடுவினமாக இருந்தால் அந்த குற்றவாளி இன்னும் ஒரு இடத்துல போய் அல்லது இன்னும் ஒரு உள்ளுக்கு இருக்கிறவன் சொல்லிக் கொடுக்க இந்த நெட்டு நெட்வொர்க்கில் சுற்றி வளைச்சு வந்து விசாரணை செய்து கொண்டு வரும் பொழுது இந்த போலீஸ்காரன் லஞ்சம் வாங்கினதும் தெரிய தெரிய வேண்டி வந்துடும். அதனால கணக்கு சிக்கல்கள் தனக்கு வரும்னு சொல்லி போட்டு போலீசார் யோசிக்கணும். இப்படித்தான் சில இந்த வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் இப்படித்தான் குற்றம் செய்தால் இது புடிவெட்டுவோம், இதெல்லாம் சிக்கலாக வரும்னு சொல்லி அப்படி அப்படி மறந்து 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 இங்கே மக்களுக்கு இந்த லஞ்சம் வாங்குறது எல்லாம் அதிகமாக தெரியாது ஆக்களுக்கு. அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி இலங்கை வர வேணும் என்று தான் நானும் விரும்புகிறேன், நாங்களும் விரும்பணும், எல்லோரும் அதை விரும்புவார்கள் என்று எண்ணிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பழைய ஆக்கள் அப்படியே இருக்கலாம். மற்றது உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கன்னு சொல்லி நான் விசேடமாக கேட்டுக்கொண்டு இந்த செய்தியிலிருந்து இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம். மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.